ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் என்ன தேங்காய் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உப்பு போட்டு வச்சா கெட்டு போகாதான்.
இதெல்லாம் யார் சொன்னா உனக்கு?
எங்க அத்தை தான், அவங்க அம்மா தான். என்ன தெரியுமா, இந்த அந்த மாதிரி இருக்குல்ல, அது ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும்.
உப்பா?
இதை எடுத்துட்டு போய் இந்த இடத்துல அந்த மாதிரி வலுவலுன்னு இருக்குல்ல லைட்டா, இதை வந்து நம்ம தண்ணியில கழுவணும்.
காமி. ஆ. ம்.
வாங்க கழுவுவோம் பாருங்க. இல்ல அருவா கீழே இறங்கு, அருவா இருக்கு, கீழே இறங்கு, அருவா. இப்போ கழுவிட்டேனா நல்லா ஒயிட் ஆயிட்டா.
காமி. ஆ.
இப்போ இப்போ நல்லா தொடச்சிட்டு பண்ணா சும்மா பண்ண ரொம்ப தண்ணியா இருக்காலும் லைட்டா தொடச்சிக்கணும்.
ம்.
தொடச்சிட்டு பார்த்து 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 இப்போ இந்த உப்பு இருக்குல்ல, இது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உள்ள போட்டு இப்படி தடவணும்.
ம். ம்.
அது மாதிரி இந்த மாதிரி சுத்தி காணல் இந்த இதுலையும் தடவணும்.
ம்.
வச்சிட்டோம்னா அது வந்து தேங்காய் கெட்டு போகாது. நம்ம எப்போ குழம்பு வைக்குமோ அப்போ வந்து உப்பு கம்மியாக போட்டு சமைக்கணும்,
ஓ, இந்த மாதிரி பண்ணா தேங்காய் கெட்டு போவாதா?
கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குமா. முந்திலாம் வந்து தேங்காய் உப்பு பானைக்குள்ள தான் தேங்காய் கீரி உள்ள போட்டு வைப்பாங்க.
தேங்காய் கீரியா?
ஆமா, இப்படி கீத்து கீத்தா போட்டு வைப்பாங்களாம் பத்தையா.
உப்பு பானைக்குள்ளையா?
ஆமா, அப்பெல்லாம் கெட்டு போகாம இருக்குமா.
ம்.
சரி, நம்ம ஊருக்கு கொண்டு போதாலும் உப்பு பானைலாம் தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதனால இப்படி பண்ணி வச்சுட்டோம்னா அங்க போய் கழுவிட்டு தேங்காய் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
உப்பு கெட்டு போகாது. இந்த அதான் இந்த இது பூ ஒரு மாதிரி இருக்கும்ல, அது வந்து மேல ஒரு மாதிரி பூசின பத்திரம் எல்லாம் வராது, நல்லா இருக்கும்.
ஆஹா. ம்.
அதான் அப்பெல்லாம் ஃப்ரிட்ஜ் எல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் அப்படி கோழி குழம்புனா நிறைய தேங்காய் வரிக்காரங்க நிறைய தேங்காய் கொடுப்பாங்களா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாம என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி என்னது கீத்து கீத்தா வெட்டி போட்டு வைப்பாங்க உப்பு பானைக்குள்ள.
ம். ம். உப்பு பானைக்குள்ளையா?
ஆமா, அப்ப ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்காது இல்ல உள்ள. இப்ப நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம், அப்பெல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்காதாமா.
ஆ.
அதனால அப்ப அந்த மாதிரி போட்டு வைப்பாங்களாம் பானைக்குள்ள, கெட்டு போகாதான்.
ஓ,
அதனால நம்ம இப்ப என்ன பண்றோம், அந்த மாதிரி வைக்காம சும்மா அப்படிதான் உப்பு போட்டு வச்சு வெளியே வச்சுட்டாலே ஒண்ணுமே பண்ணாது. யூஸ் பண்ணும்போது என் மாமியார், உங்க அம்மா, என் அத்தை,
இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? உன் மாமியார். அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களாம்.
அப்படியா?
ம்.
சரி சரி.